வணக்கம். வானிலை சுருக்கம் 2025 நவம்பர் 10 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். பனிப்பொழிவு இருக்கும், மழைப்பொழிவும் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில பனிப்பொழிவு வந்திருந்தாலும் கவலைப்படாதீர். பனிப்பொழிவு மழைப்பொழிவிற்கும் தொடக்கமே என்பதை நீங்கள் உணர வேண்டும். மத்திய வங்கக்கடல் பகுதி காற்று சுழற்சி தாழ்வு நிலை இலங்கையை ஒட்டி வர இருக்கிறது. ஆக வரக்கூடிய இன்றைக்கு 10ஆம் தேதி வடகடலோரத்தில் லேசான மழை, வெயில் வந்ததும் மழை கொடுக்கும். பிறகு அது தென்கோடி மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலையில மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை 11ஆம் தேதி வடகடலோரம் மற்றும் டெல்டா கடலோரம் மழைப்பொழிவை தொடக்கும். படிப்படியாக உள்ளேயும் தொடக்கும். வெயில் வந்த பிறகு காலை மதியம் என்று பெரும்பாலும் இரவில் மழை இருக்காது. நாளை இன்றைக்கு இரவும் கூட வெயில் வந்ததும் நாளை காலை மதியம் மழைப்பொழிவை கொடுக்கும். மாலை இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை 11ஆம் தேதி. 12ஆம் தேதி பரவலான 12, 13, 14 அந்த நிகழ்வு இலங்கை அருகே வரும். தென் மாவட்டங்கள் முழுவதுமே கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டாவிற்கும் கொடுக்கும், மத்திய மாவட்டங்களுக்கும் கொடுக்கும், மேற்கு மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். 12, 13, 14 தேதிகளில் வடகடலோரமும் வட உள்பகுதிகளுக்கும் கொஞ்சம் இருக்கும். நிகழ்வு இலங்கை அருகே அமைந்து ஒரு சாதாரண காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருந்து இலங்கைக்கும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் 14, 15, 13, சாரி 12, 13, 14 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்குதலுடன் கொடுக்கும். இது தொடக்கம். ஒரு சாதாரண காற்றழுத்த தாழ்வு நிலை அது. சரி, 15ஆம் தேதி ஒரு இடைவெளி கொடுக்கும். 16ஆம் தேதி காலையும் ஒரு இடைவெளி கொடுக்கும். காரணம், இலங்கைக்கு கிழக்கு புறம் வந்து அமையக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை சற்று விலகி புதிதாக அந்தமான் பகுதிக்கு வர இருக்கக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையோட காற்று சுழற்சியோட இணைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக 16ஆம் தேதி உருவாகும். 16ஆம் தேதி உருவாகக்கூடிய அந்த, அதாவது 14 உருவாயிடும், 16 நெருங்கி வரும் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. 16ஆம் தேதி மதியத்திலே இருந்து முதல்ல மழை கோடியக்கரைக்கும் ராமேஸ்வரத்துக்கும் தொடுக்கும் அடுத்த நிகழ்வு. அப்ப பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா நிகழ்வு மழைப்பொழிவு பனி விலகி மழை வரும். பிறகு அடுத்தடுத்த நிகழ்வும் படிப்படியாக ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அடுத்த நிகழ்வு வரக்கூடிய நிகழ்வு தீவிரமடையும். ஆக வரக்கூடிய 11, 12, 13, 14 நிகழ்வு தாழ்வு நிலை. 15, 16 16 காலை மட்டும் இடைவெளி, 15 16 காலையும் இடைவெளி. 16 மதியத்திலிருந்து கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம் பகுதிக்கு தொடக்கம். அதுக்கு முன்னாடி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கியிருக்கும். பிறகு அது நெருங்கி வர வர டெல்டா மற்றும் தென்கடலோரம் ஒட்டுமொத்தம், டெல்டா உள்பகுதி, தென் உள்பகுதி, மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, இன்னும் உள்ளே போனீங்கன்னா நீலகிரி வரைக்கும், கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த பகுதி, அப்படியே கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படியே சென்னை, திருவள்ளூருக்கும் கொடுக்கும். கடலோரம், வடகடலோரம், டெல்டா, டெல்டாவின் உள்ளேயும் மத்திய உள்ளேயும் தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். எப்போ நல்ல மழைப்பொழிவு 16 மதியம், 16 பிற்பகல், 17, 18, 19, 20, 21 அப்படியே படிப்படியாக உள்ளே கிருஷ்ணகிரி வரைக்கும் முன்னேறிடும். அது காற்றழுத்த தாழ்வு பகுதி. காற்றழுத்த தாழ்வு பகுதி, அந்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டை கடந்தால் அது மேற்கு தொடர்ச்சி மலையையும் தாண்டி தெற்கு கேரளாவுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அங்கே ஒரு காற்று சுழற்சி இருக்கு, அதையும் தாண்டி வடக்கு கேரளா, தெற்கு கர்நாடகாவெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கணும்னா இது கடந்து போனால் கொடுக்கும். ஆனால் கடக்காம கடல்லையே இருந்துட்டு 21ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அங்கேயே கடல்லே இருந்துக்கிட்டு அது எந்த அளவுக்கு அதுக்கு சக்தியால் கடற்காற்றை உள்ளே ஏற்ற முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே ஏற்றி நல்லதொரு மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மத்திய உள்பகுதிகள், மேற்கு மாவட்ட பகுதிகள், வடகடலோரம் எல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து 21ஆம் தேதி அந்த நிகழ்வு 16 மதியத்திலிருந்து 21ஆம் தேதி வரை கொடுத்து கொண்டே இருக்கும் மழை. நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும், திருப்தியான மழைப்பொழிவு கொடுக்கும். அதில் கிருஷ்ணகிரிக்கு கொஞ்சம் குறைவாக எட்டி பிடிக்கும். ஏன்னா நிகழ்வு இலங்கை கிட்டிருந்து கை விரிப்பது என்பது அது கிருஷ்ணகிரி பெங்களூருக்கு எட்டுமாங்கிறது போதிய அளவு எட்டாது. இதனால குறைவாக இருக்கும், மழை இருக்கும். புரியுதுங்களா? இருக்கும், மழை இருக்கும், குறைவாக இருக்கும். அடுத்தது 22ஆம் தேதி என்ன ஆகும்னா புதிய நிகழ்வு, அதாவது இந்த 21ஆம் தேதி வரை இருந்து வளிமண்டல சுழற்சியாக செயலிழந்து மேற்கு நோக்கி நகரும் பொழுதுதான் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் 21ஆம் தேதி. அப்புறம் புதிய நிகழ்வு தெற்கு அந்தமான் பகுதி எத்தனை டிகிரியில் வரும்னு பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க. அதாவது கன்னியாகுமரி வந்து 8 வட அட்சரேகை, இதற்கு நேராக உருவாகும். கன்னியாகுமரிக்கு நேர் கிழக்கே சுமத்ரா தீவு மற்றும் தெற்கு அந்தமான் இந்திராமுனைக்கு அருகே. இந்திராமுனை தான் இருக்கிறதுலே தென்கோடி. கன்னியாகுமரிக்கும் தெற்கிற்கு இந்திராமுனை. இந்தியாவிலேயே மிக தென்கோடியில் இருக்கக்கூடிய இடம்னா அது இந்திராமுனை. அது எங்க இருக்குன்னா அந்தமானோட தென்கோடியில் இருக்கு, கிட்டத்தட்ட சுமத்ரா தீவு ஒட்டி இருக்கு. அந்த இடத்திலேருந்து நிகழ்வு உருவாகி 8 டிகிரியிலிருந்து 8.5 டிகிரியா மாறி 9 டிகிரியா மாறி 9.5 10 டிகிரி என்பது பாக் ஜலசந்திக்கு நேராக வந்து அப்படியே இலங்கையை ஒட்டி வந்து தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை தொடக்க போகுது. 700 கிலோமீட்டர் இருக்கும் பொழுதே 22ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கணும். அப்புறம் 500 600ன்னு வரும்பொழுது 23ஆம் தேதி இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். 400 கிலோமீட்டர்லாம் வரும்பொழுது அது சென்னியார் புயலாக மாறிடும். 300 350லாம் வரும்பொழுது ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு தீவிர நிகழ்வாக மாறி மத்திய மாவட்டங்கள் மற்றும் வட இலங்கை வந்து அப்படியே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை 22ஆம் தேதி மழையை விட 23ஆம் தேதி மழை உள்ளே முன்னேறி பெய்யும். 24ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் பொழியும். 24, 25, 26ஆம் தேதி 3 நாள் கன, மிக கன, அதிகன, அதீத மழைப்பொழிவு இது கரை கடந்து கொடுக்கும். தமிழ்நாடு தான் கடக்கும். தமிழ்நாடு நெருங்கி வரும்பொழுதே மழைப்பொழிவை தொடக்கணும். 700 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும்போதே மழைப்பொழிவை தொடக்கணும். நெருங்கி வர நெருங்கி வர மழையோட அளவு கூடுதலாகும். மிகவும் நெருங்கி வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுத்து மிகுதிக்கு மிகுதி நிறைய நிறைய மழைப்பொழிவு கொடுத்து பிறகு விலகும். ஆனால் அது புயல் பேர் சென்னியாராக இருந்தாலும், புயலாக உருவானாலும், புயல் என்ற பெயராக இருந்தாலும், புயல் தாக்குமோ என்று காற்று அச்சுறுத்தல் இருக்குமோ என்கின்ற பயம் வேண்டாம். காற்றை பொறுத்த வரைக்கும் பெரிதாக இருக்காது. ஆகவே மழையை நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு புயல் என்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். காற்று அச்சம் வேண்டாம். நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய ஒரு புயல் அது தெற்கு ஆந்திர பிரதேசம், தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த பகுதி மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் உள்ளே உள்ள அனைத்து மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தெற்கு கர்நாடகா, மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் அதையும் தாண்டி கேரளாவிற்கும் மாஹேக்கும் அப்படியே அரபிக்கடலுக்கும் போய் மழைப்பொழிவை நிறைய கொடுக்க இருக்கிறது. ஆக வலிமையான நிகழ்வு என்றால் அப்போது வரக்கூடிய இந்த 10, 11, 12, 13, 14 தேதி ஒரு தாழ்வு நிலை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மதியத்தில் மழை பெய்ய தொடங்கும். பிறகு அதிகாலை மழையாக மாறும். 15, 16 முற்பகல் இடைவெளி, 16 பிற்பகலிருந்து 21ஆம் தேதி வரை தாழ்வு பகுதி. அது மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அப்படியே செயலிழந்து வளிமண்டல சுழற்சி அரபிக்கடல் போய் எல்லா மாவட்டம் கொடுத்துட்டு போகும். பிறகு அடுத்த நிகழ்வு தான் சென்யார். 22லேருந்து 26ஆம் தேதி வரை நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுத்து விலகும். அடுத்த நிகழ்வு பின்னாடியே உடனடியாக வந்துடும். 28ஆம் தேதி, 29 டிசம்பர் 7, 8ஆம் தேதி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி கிறிஸ்மஸுக்கு முன்னாடி மேலும் 3 நிகழ்வு இருக்குது. கிறிஸ்மஸுக்கு முன்னாடி மேலும் ஒரு நிகழ்வு இருக்குது. நிறைய மழைப்பொழிவு ஜனவரி 26 வரைக்கும் இந்த வடகிழக்கு பருவமழை இருக்கும். டிசம்பர் 31 வரை வடகிழக்கு பருவமழை என்ற பெயராகவும் அதற்கு பிறகு குளிர்கால மழையாகவும் இருக்கும். ஆனால் ரெண்டும் சேர்த்து, ஆனால் பெய்வது எல்லாமே வடகிழக்கு பருவமழை ஜனவரி 26 வரை இருக்கும். நிறைய மழை இருக்கு, நம்பிக்கையுடன் இருங்கள். தயவு செய்து குழப்பிக் கொள்ளாதீர்கள், குழப்பாதீர்கள். இதுவரை கடந்த பல ஆண்டுகளாக பெய்த மழை எல்லாமே கார்த்திகை மார்கழியில் தான் பெய்திருக்கு. நிறைய புயல்கள் வந்திருக்கிறது. அது எல்லாமே டிசம்பரில் தான் வந்திருக்கு. பல வெள்ளங்கள்லாம் டிசம்பரில் தான் நடந்திருக்கு. இந்த ஆண்டு மழை இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.